ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கடாய் ரொம்ப பழசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? யாரும் கிண்டல் பண்ணாதீங்க, கொஞ்சம் பழைய கடாய் தான். இதில் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அளவு எல்லாமே நான் சொல்கிற மாதிரி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். ரெண்டு கப்பு நம்ம வந்து தண்ணி எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டு கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக இனிப்பு சேர்ப்பேன், அதனால் சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒன்றரை கப் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு இப்படி கொதிக்கும் போது அந்த வெல்லம் மட்டும் கரைஞ்சால் போதும். பார்த்தீங்கனாலே தெரியும், நான் எந்த பாகும் எடுக்கலை, பதமும் பார்க்கல, வெல்லம் மட்டும் ஜஸ்ட்டு கரைஞ்சிருச்சு, அவ்வளோதான். அந்த தண்ணியில் அப்படியே நம்ம அரிசி மாவை சேர்த்துக்க வேண்டியதான். வேறு எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மாவு வந்து செக் பண்ணணும், இது எப்படி இருக்குது அதெல்லாம் பார்க்கணுன்னு கிடையாது. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, வீட்டில் வாங்கினதாக இருந்து வீட்டில் செஞ்சதாக இருந்தாலும் சரி, ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து வீட்டிலையே செஞ்ச அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வீட்டிலையே செஞ்ச அரிசி மாவு எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். எல்லாத்தையும் போட்ட அப்புறமா நம்ம அப்படியே வந்து மூடி வச்சு கொஞ்ச நேரம் ஸ்லோவான மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக நமக்கு இந்த மாதிரி மாவு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம நல்லா தட்டிக்கலாம். எப்படி வந்து அதிரசம் செய்வோமோ அதே போல் அதிரசம், போண்டா இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம எண்ணெயில் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதை நம்ம ரொம்ப பிசையணும், சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு கையில் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்து அப்படி தட்டி இப்படி ஒரு ஷேப் கொடுத்துக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. இது ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு அதிரசம் போலவும் ரெண்டாவது வந்து போண்டா போலவும் ரெண்டுத்தையும் வந்து செய்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன ஷேப்பில் நான் எடுத்து வச்சுடுறேன். அதுக்கப்புறமா நம்ம எப்படி வந்து இதை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா மெயினாக வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்காமல் இதை அப்படியே செய்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா அதிரசம்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப பிடிக்கும், ஆனால் எண்ணெயில் செய்கிறாங்கன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க. அதே போல் தான் போண்டா எனக்கெல்லாம் சின்ன வயசில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் எண்ணெய் பொருள்னால வீட்டில் அந்தளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுக்கலாம். வீட்டில் நம்ம இந்த எண்ணெய் பாத்திரமெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்க, எண்ணெய் ப பலகாரம் ஏதாவது வடிகட்டை யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம செஞ்ச அதிரசத்தை வச்சு இதுக்கு மேலே இப்படி ஒரு மூடியை போட்டு நம்ம வேக விடலாம். ஸ்லோவான மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் வெந்துச்சுன்னா போதுங்க. அவ்வளோ சூப்பராக இது ரெடி ஆகிடும். இதுவே பெரிய பாத்திரமாக இருந்தால் நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரேடியாக போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ப ஏழு எட்டு பீஸ் அந்த போல்.
இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதே போல் நம்ம இந்த மாதிரி உருட்டை உருட்டையாக வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து போண்டா போல். இதையும் நம்ம அப்படியே இதுக்கு மேலே வச்சு மறுபடியும் அதே ஆவியில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் மீடியமான ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு போண்டாவும் ரெடி ஆகிடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.